நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க அஸ்ட்ராலஜர் சிவலிங்கம் பேசுறேன். இன்றைக்கு ஒரு வித்தியாசமான தலைப்பில் இருக்கக்கூடிய ஜோதிட விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகின்றோம். சுக்கிரன் தரக்கூடிய இல்லற சுகம் எவ்வாறு இருக்கும், சுக்கிரன் எவ்வாறெல்லாம் இல்லற சுகத்தை வெவ்வேறு வடிவில் தருவார், யாருக்கு உணர்ச்சிகள் அதிகமாக இருக்கும், பாவகிரகங்களோடு இணையக்கூடிய சுக்கிரன் என்ன விதமான பலன்களை எல்லாம் தருவார் அப்படிங்கிறத பத்தி விரிவாக இன்றைய பதிவில் பார்க்க போகின்றோம். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க என்பதை இருகரம் கூப்பி உங்களிடம் கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கவங்க எழுபத்தஞ்சு சதவீதம் பேருக்கு மேலே இருக்காங்க அப்படின்றது தெரிய வருது. அதனால நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா அது எங்களுக்கு நீங்கள் தரக்கூடிய ஒரு வெகுமதியாக இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சுக்கிரனே களத்திரக்காரகன். களத்திரம் என்றால் வேற ஒன்றும் கிடையாது, திருமண வாழ்க்கை, திருமணத்தை குறிக்கக்கூடியது. ஆக திருமணத்தால் ஏற்படக்கூடிய மிக முக்கியமான ஒரு பயன் என்னன்னு பார்த்தீங்கன்னா இல்லற சுகமே ஆகும். அதனால இல்லற சுகத்திற்கு அதிபதியாக காரகராக சுக்கிரனே வருகிறார். உடல் உஷ்ணத்தை அளக்க தெர்மாமீட்டர் மாதிரி, ஒரு தூரத்தை அளக்க மீட்டர் இருக்கிற மாதிரி ஒருவரின் செக்ஸ் உணர்வை அளக்கிறதுக்கு சுக்கிரன் பயன்படுகிறார். சுக்கிரன் எந்த அளவுக்கு ஒரு ஜாதகத்துல பலமாக இருக்கின்றாரோ அந்த அளவுக்கு அந்த ஜாதகருக்கு செக்ஸுவல் டிசையர் பலமாக இருக்கும் அப்படிங்கிற எடுத்துக்கொள்ள வேண்டும். செக்ஸ் உணர்வு அல்லது டிசையர் என்பது தவறானது அல்ல. திருமூலர் அருளிய திருமந்திரத்துல கூட மூன்றாம் தந்திரத்துல பரியங்க யோகத்தை பற்றி விரிவாக பேசியிருக்கிறார். பரியங்க யோகம் என்றால் என்னன்னா, ஆணும் பெண்ணும் ஒருவருடன் ஒருவர் போகத்தில் இருக்கும் பொழுது அதை யோகமாக எப்படி மாற்றுவது என்பதை விளக்குவதே பரியங்க யோகமாகும். ஆக வம்ச விருத்திக்கு மிக மிக முக்கியமான காரணி ஆகிறது. அதனால தான் பாத்தீங்கன்னா நமது வம்சத்தை குறிக்கக்கூடிய சூரியனுக்கு மகளாக சுக்கிரன் கருதப்படுகிறார். அதிலும் பாத்தீங்கன்னா ஏன் பெண்பால் அப்படின்னு பாத்தீங்கன்னா மகளாக, மகனாக கூட கிடையாது, மகளாக. ஏன் அதுலயும் பெண்பாலாக கருதப்படுகிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா பெண்களால் மட்டுமே ஒரு கருவை சுமந்து வளர்ந்து வளர்த்து பெற்றெடுக்க முடியும். எல்லா உயிரினத்திற்கும் இந்த உணர்வு உண்டு. அளவுக்கு மீறி அல்லது தடமாறி போகும், இந்த உணர்வு தடமாறி போகும் பொழுதுதான் அது விபரீதமாக ஆகின்றது. ஒரு பொருத்தத்துல பார்க்கும்போது கூட நான் சொன்னேன், இந்த ஜாதகத்துல சுக்கிரன் பாதிக்கப்பட்டிருக்கிறார், தாம்பத்தியம் பாதிக்கப்பட்டிருக்கு, பன்னெண்டாம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நான் விளக்கி சொல்லும் பொழுது அவங்க அம்மா, அந்த பையனுடைய அம்மா கேட்டாங்க, அதெல்லாம் இருக்கட்டும் சார், புத்திர பாக்கியம் நல்லா இருக்குமான்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், பேசிக்கே இங்கே அடிபட்டு போயிருக்கு, அப்படி இப்படி புத்திர பாக்கியத்துக்கு போயிட்டீங்க அப்படின்னு. அந்த மாதிரி குழந்தை பாக்கியத்துக்கு முதல் படி எதுன்னு கேட்டீங்கன்னா அந்த சுக்கிரன் தரக்கூடிய இல்லற சுகம் ஆகும். அதனால இது மிக மிக முக்கியமானது ஒரு ஜாதகத்துல. பால உணர்ச்சியை பற்றி ஆயுர்வேத நூல்கள்ல அதிகமாக விவாதிக்கப்பட்டிருக்கிறது. இதன் முக்கியத்துவம் அதிகமாக விவரிக்கப்பட்டுள்ளது ஆயுர்வேத நூல்கள்ல. இந்த பால் உணர்ச்சி ஒருவருக்கு ஒருவர் மாறுபடும். அதற்கு காரணம் அவரவர் ஜாதகத்துல சுக்கிரன் இருக்கக்கூடிய நிலையை பொறுத்து அமையும். முறைப்படுத்தப்பட்ட செக்ஸ் உணர்வு திருமண பந்தத்துல இணையும் பொழுது சிறந்த வாழ்க்கையை வாழ வைக்கிறது. கட்டுப்பாடற்று போகும் பொழுதுதான், அது மிதமிஞ்சி போகும் பொழுதுதான் அது பிரச்சனையாக ஒருவருடைய வாழ்க்கையில உருவாகிறது. இதற்கு அனைத்திற்கும் காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஜாதகத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனின் நிலையே ஆகும். ஜாதகத்துல சுக்கிரன் பலம் கூடினாலும் பிரச்சனை தான், குறைந்தாலும் பிரச்சனை தான்.
ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் பலம் இழக்கும் பொழுதோ அல்லது அந்த சுக்கிரன் வந்து பாவகிரக இணைவு ஏற்படும் பொழுது முறை மாறிய செக்ஸ் உணர்வு செயல்பட்டு விடக்கூடிய அமைப்புகள் உண்டாகிடும். அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏஜ் டிஃபரன்ஸோடு ஈடுபடுவது, முறையற்ற உறவு முறையில ஈடுபடுவது, இயற்கைக்கு மீறி இருக்கக்கூடிய உறவு முறையில ஈடுபடுவது, இயற்கைக்கு மீறி செயல்படுவது, இயல்புக்கு மீறி செக்ஸ் உணர்வுள்ள செக்ஸ் வாழ்க்கையில ஈடுபடுவது, பொருந்தாத காமமாக இருப்பது அல்லது சுய இன்பமாக ஏற்படுவது, இது அத்தனையுமே இந்த சுக்கிரன் பலம் இழக்கும் பொழுது அல்லது பாவகிரக இணைவு ஏற்படும் பொழுதே நடக்கும். இது போக போக என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, செக்ஸ் உணர்வை பாதிக்கக்கூடிய நிலை உண்டாகும், ஆர்வமே இல்லாமல் போய்விடக்கூடிய நிலை உண்டாகும். ஏன் இதை வந்து இந்த பதிவை வந்து நான் இந்த இடத்துல போடுறேன்னா, இந்த இடத்துல விளக்கம் சொல்லிக்கிறேன். இந்த பதிவை ஏன் போடுறேன்னா, ஒரு சில விஷயங்களை பற்றி கீழே கமெண்ட்ல நமக்கு தொடர்ச்சியாக ஒரு சில நபர்கள் கேட்டுக்கிட்டே இருக்காங்க, இந்த மாதிரி பால் உணர்ச்சியை பற்றி வீடியோ போடுங்க வீடியோ போடுங்கன்னு. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய இன்டர்நெட், அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு மீடியா காலகட்டமாக வர்றதுனால, செல்போன் யுகமாக இருக்கிறதுனால இந்த பால் உணர்ச்சி பொதுவாகவே ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக வருது. அதனால இது எல்லாருக்குமே இப்படி இருக்குதான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில பேருக்கு வடிகால் ஏற்பட்டு விடுகிறது, ஒரு சில பேருக்கு வடிகால் ஏற்படாமல் அது தன்னுள்ளேயே ஒரு பாதிக்கப்பட்ட நிலையில இருக்கும் பொழுது அவர்கள் கிடைக்கக்கூடிய வழிமுறையில இதை வந்து அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு உண்டாகிறது. அதனால தான் இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய முறையற்ற செக்ஸ் வாழ்க்கையாக அவர்களுக்கு அமைகிறது. அதை பத்தி அதை பத்தி பேசுறதுக்காகத்தான் இன்றைய பதிவாக இது போடப்படுகிறது. அதனால சுக்கிரன் வந்து ஒரு ஜாதகத்துல நீசமானா திருமண பொருத்தத்தை அந்த ஜாதகத்தை திருமண பொருத்தத்துல தள்ளி விடுவது நல்லதாகும். ஒரு கிரகம் வலுக்கும் பொழுது அதன் காரகத்துவம் ஜாதகரின் வாழ்நாள் முழுவதும் கிடைக்கும் என்ற விதியின்படி சுக்கிரன் உச்சம் பெறும் பொழுது ஏதேனும் ஒரு வழியில அதற்கு தீர்வு ஏற்பட்டு விடுகிறது. ஆனா இங்க சுக்கிரன் பலவீனம் அடையும் பொழுது, அதாவது பலம் ஸ்தான பலம் இழக்கும் பொழுதோ அல்லது பாவகிரகங்களோட இணை ஏற்படும் பொழுதோ இந்த இச்சையை அடக்க முடியாமல் தீர்க்க முடியாமல் எந்த மார்க்கம் கிடைக்கிறதோ அதன் மூலமாக திருப்தி அடைய வைக்கக்கூடிய சூழ்நிலை ஜாதகருக்கு வருகிறது. இந்த ரெண்டு லைன் தான் முக்கியமான விஷயம். இந்த ரெண்டு லைன் தான் இந்த வீடியோவுக்கு அடித்தளமாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக மறுபடியும் சொல்றேன், கேட்டுங்க. சுக்கிரன் ஒரு ஜாதகத்துல பலமாக இருக்கும் பொழுது எந்த கிரகங்கள் ஜாதகத்துல பலமாக பலமாக இருந்தாலும் அந்த ஒரு கிரகம் வலுக்கும் பொழுது அதன் காரகத்துவம் ஜாதகரின் வாழ்நாள் முழுவதும் கிடைக்கும் என்ற விதியின்படி சுக்கிரன் உச்சம் பெறும் பொழுது ஏதேனும் ஒரு வழியில அதற்கு தீர்வு ஏற்பட்டு விடுகிறது. அவர்களுக்கான வாய்ப்புகள் கதவு திறக்கப்படுகிறது. அதனால அவர்கள் அதன் மூலமாக அனுபவித்து விடுகிறார்கள். எந்த ஒரு ஜாதகர் பலவீனமான நிலையில சுக்கிரன் இருக்கும் பொழுதோ அல்லது பலவீனமான தசாபதிகள் அமைப்பு நடக்கும் பொழுதோ அந்த கதவுகள் திறக்கப்படாமல் இருக்கும் பொழுது, வாய்ப்புகள் கிடைக்காமல் இருக்கும் பொழுது தன்னுள்ளே ஏற்படக்கூடிய இந்த அதீதமான இச்சையை தீர்ப்பதற்காக எந்த மார்க்கம் கிடைக்கிறதோ அதன் மூலமாக அவர்கள் திருப்தி அடைய வைக்கிறது.
இதுதான் இங்க இருக்கக்கூடிய பாதிப்புகளாக வருது. அதனாலேயே மேற்கொண்ட நான் சொன்ன ஒரு முறையற்ற ஈடுபாடுகள் எல்லாமே இதன் காரணமாகவே ஜாதகத்துல ஏற்படுது. சுக்கிரன் பாவகிரகங்களோடு இணையும் பொழுது என்ன விதமான பலன்களை தருவார் அப்படின்னு பார்த்தோம்னா, சுக்கிரன் செவ்வாயோடு இணையும் பொழுது காம உணர்வை அதிகப்படுத்தக்கூடிய நிலை உண்டாகும். எத்தனை வகைகளில் இன்பம் உள்ளதோ அத்தனை வகைகளிலும் அனுபவிக்க கூடு அனுபவிக்க வேண்டும் என்ற வேட்கை ஜாதகருக்கு இருக்கும். அதனால் தசாபுத்தி மிக மிக முக்கியமானது. இதே செவ்வாயும் சுக்கிரனும் இணைந்திருக்கும் பொழுது சுக்கிர தசா நடந்ததுன்னு சொன்னா சுக்கிரன் தனது காரகத்துவத்தை தரமாட்டார். அது உச்ச சுக்கிரனாக இருந்தாலும் சரி தனது காரகத்துவத்தை தரமாட்டார். ஆக செவ்வாய் தசை நடக்குதுன்னு சொன்னா சுக்கிரனுடைய காரகத்துவத்தை முழுவதும் செவ்வாய் திசையில அந்த ஷார்ட் பீரியட்ல இருக்கக்கூடிய, ஏன்னா செவ்வாய் தசை நடக்கும் பொழுது உடலிலும் வலிமை ஏற்படும் ஜாதகருக்கு. ஆனாலும் கால தேசம் சுருதி யுக்தம் வர்த்தமானங்கிறதுனால அந்த அமைப்பின் பிரகாரம் வயசுல வரணும். எழுபது வயசுல வந்து சுக்கிரதசை சுக்கிரனோடு இணைந்திருக்கக்கூடிய செவ்வாய் தசை வந்துருச்சு, அதனால நல்ல பலனை தருமா சார், உடல்ல வலிமை தருமா சார் அப்படின்னு கேட்கக்கூடாது. அந்த ஏஜ்ல குறிப்பிட்ட ஏஜ்ல நல்ல ஏஜ்ல வரணும். அந்த சுக்கிரனோடு இணைந்திருக்கக்கூடிய செவ்வாய் தசை வரணும். அப்படி இருக்கும் பொழுது நல்ல அமைப்புல தரும். அதுவும் எந்த வீட்டுல யாருடன் இணைவு பெற்ற, எந்த வீட்டுல இந்த இரண்டு கிரகங்கள் இணைவு ஏற்படுகிறது அப்படிங்கிறத பொறுத்து பலன்கள் மாறுபாடு ஏற்படும். சரிங்களா? அதே போல எத்தனை டிகிரியில இணைவு இருக்கிறது அப்படிங்கிறத பொறுத்தும் பலன்கள் முன்ன பின்ன ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதுக்கடுத்து சுக்கிரனும் சனியும் ஒரு ஜாதகத்துல இணைவு பெற்றிருக்கும் பொழுது அந்த ஜாதகர் காமத்திற்காக ஏங்கக்கூடிய நிலையை உண்டு பண்ணி தரும். இங்கதான் பாத்தீங்கன்னா ஒரு முறை தவறிய செக்ஸ் வாழ்க்கை, கீழ்நிலையில் இருக்கக்கூடிய காமத்துல ஈடுபட வைக்கக்கூடிய நிலைகள் எல்லாமே இந்த சுக்கிரன் சனி ஏற்படுத்தி விடுவார். சனி வந்து ஒரு பலவீனமான கிரகம். அவரால் ஆசை மட்டுமே அவருக்கு இருக்குமே ஒழிய அவரால் முழுமையாக செயல்பட முடியாது. நம்ம ஊர்ல ஒரு பழமொழி உண்டு, மாமனுக்கு மீச நரைச்சாலும் ஆசை குறையல அப்படிங்கிறது. அந்த மாதிரி பழமொழியெல்லாம் இந்த சுக்கிரன் சனி இணைவுக்கு மிகச் சரியாக பொருந்தி போகும். இந்த சுக்கிரன் சனியை சனியே பார்த்தீங்கன்னா ரிசர்வ்டான கிரகமாகும். அதனால இந்த சுக்கிரன் சுக்கிரனால ஏற்பட வேண்டிய அந்த காம சுகம் சரியாக கிடைக்காத நிலை சனியின் மூலமாக அமைந்துவிடும். சுய இன்ப மோகம் எல்லாமே அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு இந்த சுக்கிரன் சனி இணைவு ஏற்படக்கூடிய ஜாதகர்கள் அதிகமாக இருக்கும். அப்படி இல்லைன்னா வயது முதிர்ந்த அல்லது ஒரு தன்னுடைய தராதரத்திற்கும் எதிராளியின் தராதரத்திற்கும் வேறுபாடாக இருக்கக்கூடிய ஒன்று மேலேயோ இல்லை கீழேயோ இருக்கக்கூடிய நிலையில கூடியிருந்து இன்பம் அனுபவிக்கக்கூடிய காலகட்டம் எல்லாமே இந்த சுக்கிரன் சனி இணைவு தரக்கூடிய பலன்களாகும். சுக்கிரன் ராகு சேர்க்கை, சுக்கிரன் ராகு சுக்கிரன் கேது சேர்க்கை என்ன விதமான பலன்கள் தரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரதசா காமத்திற்கு தடைகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக வந்துவிடும். சுக்கிரன் ராகு கேதுவோடு இணைந்திருக்கும் பொழுது முறையற்ற அனு வகையில இன்பத்தை அனுபவிக்க வைக்கக்கூடிய நிலை எல்லாமே இந்த சுக்கிரன் ராகு சுக்கிரன் கேது பலன்களை அளிக்கும். அது என்ன தசாபுத்தி அமைப்புல இருக்கு, பன்னிரெண்டாம் அதிபதி எப்படி இருக்கார், மூணாம் அதிபதி எப்படி இருக்கார், ஏழாம் அதிபதி எப்படி இருக்கார் அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த பலன்கள் எல்லாம் ஏற்படும். அதே போல இந்த செக்ஸுவல் டிசையர்ல அதீதமான கற்பனைகள் ஏற்படுவதற்கான அமைப்புகள் ஜாதகருக்கு உண்டாகும். சுக்கிரனும் சூரியனும் இணைந்திருக்கும் பொழுது, நெருங்கி அமர்ந்திருக்கும் பொழுது ஆர்வம் ஜாதகருக்கு இந்த விஷயத்துல ஆர்வம் அதிகமாக இருக்கும். ஆனா அனுபவிப்பதில் தடைகள் ஏற்படும். தூரமாக இருக்கும் பொழுது ஆர்வம் குறைவாக இருக்கும். ஆக எதுவாக இருந்தாலும் சரி அளவோடு இருக்க வேண்டும் என்பதற்காக உதாரணம் தான் இந்த மாதிரியான அமைப்பெல்லாம். எட்டு பன்னிரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கும் பொழுது மறைமுகமாக சுகங்கள் கிடைக்கக்கூடிய நிலைகள் ஜாதகருக்கு ஏற்படும். ஆனா எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருப்பது பாலுணர்வால அவமானங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள், நஷ்டங்கள் ஏற்படக்கூடிய அமைப்புகள் உண்டாகும். பன்னிரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கும் பொழுது இந்த இன்பத்திற்காக அதிகமாக பண விரயங்கள், நேர விரயம் போன்றவைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டாகும். நாலாம் இடத்துல நாலாம் இடம் என்பது பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியமானது. நாலாம் இடம் என்பது உடல் சுகத்துக்கு கிடையாது. உடல் சுகத்தை தவிர மற்ற அனைத்து சுகமும் நாலாம் இடத்தோட சேர்ந்தது. ஏன்னு கேட்டீங்கன்னா பன்னி அதுக்காக உடல் சுகத்தை குறிப்பதற்காக தான் தனியாக பன்னிரெண்டாம் இடத்தை பஞ்சனை சுகம் என்று ஒதுக்கி வைத்திருக்கிறார்கள். யாராவது நாலாம் இடத்தை உடல் சுகம் என்று எடுத்தீர்கள்னா தவறாக வரும். ஏன்னா பன்னிரெண்டாம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கும் பொழுதுதான் ஒருவருக்கு இந்த பஞ்சனை சுகம் ஏற்படுவதற்கான பாதிப்புகள் எல்லாம் உண்டாகும். ஆக இந்த பன்னிரெண்டாம் இடத்துல ராகு நிற்கும் பொழுது அதிகமாக இன்பம் அனுபவிக்க வேண்டும் என்ற வேட்கை வேட்கை ஜாதகருக்கு அதிகமாகவே இருக்கும். ஆனால் எளிதில் திருப்தி ஏற்படாத நிலை உண்டாகும். இந்த விஷயத்துல மூணு ஏழு பதினொன்னுல இருக்கக்கூடிய ராகு பார்த்தீங்கன்னா நல்ல விதமான பலன்களை தருவார். இந்த விஷயங்கள்ல அதீதமான எதிர்பார்ப்புகளை தருவார். ஏன்னு கேட்டீங்கன்னா இப்போ காலபுருஷனுக்கு மூன்றாம் வீடாகிய மிதுனத்திலையும், ஏழாம் வீடாகிய துலாத்திலையும், பதினோராம் வீடாகிய கும்பத்துல தான் ராகுவினுடைய சாரம் இருக்கக்கூடிய நட்சத்திர சாரமே வருது. ஆக இந்த விஷயத்துல ராகு அதீதமான ஈடுபாடு உடையவர் அப்படிங்கிறத குறிப்பதற்கு இது முக்கியமானது. மோகத்தை தூண்டுவதில் ராகுவிற்கு இணை ராகுவே ஆவார். அதே சமயத்துல சுக்கிரனோடு இணைந்திருக்கக்கூடிய ராகு தனது தசாவுல எதிர்பார்ப்பிற்கு மேல நிறைவான வாழ்க்கையை இந்த விஷயத்துல தந்து விடுவார். ஆனா அதுவும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வயதுல கரெக்டாக அனுபவிக்க வேண்டிய வயசுல வர வேண்டும் என்பது மிக மிக முக்கியமானது. பொதுவாக இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உடல் ஒத்துழைக்கிறதா அப்படிங்கிறது மிக மிக முக்கியமானது. அதை அதை எப்படி கணிக்கிறது, எப்படி முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கணும் இந்த விஷயத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்னாதிபதியின் நிலையும் சந்திரன் நல்ல வலுவோடு இருக்க வேண்டும் என்பது மிக முக்கியமானது. அதோடு சேர்ந்து வீரியத்திற்கு அதிபதியாக சொல்லக்கூடிய செவ்வாய் மிக மிக முக்கியமான அமைப்பில் இருக்க வேண்டும், நல்ல வலுவான நிலையில் இருக்க வேண்டும். இந்த ஆர்வம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று அஞ்சு ஒன்பது பன்னிரெண்டுல சுக்கிரன் இருந்தாருன்னு சொன்ன ஒரு ஜாதகத்துல பொதுவாகவே காம இச்சை அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு ஜாதகருக்கு இருக்கும். ஆனா அதே சமயத்துல ஜனனகால சுக்கிரன் மீதோ அல்லது பன்னிரெண்டாம் அதிபதி மீதோ கோச்சார சந்திரன் போகக்கூடிய காலத்துல ஆசை அதிகமாக வரும். அது கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய நிலையாகும். ஏழாம் அதிபதியோடு சுக்கிரன் இணைவு பெற்றிருக்கும் பொழுது காம இச்சை பொதுவாகவே அதிகமாக இருக்கும். சந்திரனும் சுக்கிரனும் சேர்க்கை பெற்றிருப்பது இந்த காம எண்ணங்கள் அதிகமாக ஜாதகருக்கு இருக்கக்கூடிய நிலையாகும்.
வயதானாலும் கூட அந் இந்த விஷயத்துல ஆர்வம் ஜாதகருக்கு குறையாமல் இருக்கக்கூடிய நிலை உண்டாக்கும். லக்னத்துல சனி இருந்தாலோ அல்லது சுக்கிரனும் சனியும் இணைந்திருந்தாலோ அல்லது சந்திரனும் சனியும் இணைவு பெற்றிருந்தாலோ தன்னை வயதில் மூத்த நபரோடு ஈர்ப்பு அதிகமாக ஏற்படக்கூடிய நிலை உண்டாகும். சரி, அந்த ஜாதகருக்கு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு ஆகுதுன்னா அப்போ அறுபது அறுபத்தஞ்சு வயசுல இல்லை ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசுல இருக்கக்கூடிய நபருடைய ஈர்ப்பு ஏற்படுமா அப்படின்னா இல்லை. சிறிய வயதாக இருக்கும் பொழுது வயது அதிகமாக இருக்கக்கூடிய நபர்களோடு ஈர்ப்பு ஏற்படும். வயது அதிகமாக போக போக சிறிய தன்னை விட குயர் குறைந்த வயது இருக்கிறவரோட ஈர்ப்பு அதிகமாக ஏற்படும். அப்படியே உல்டாவாக மாறி மாறி ஏற்படும். இதெல்லாம் ஏன் வந்து இவ்வளவு ஓப்பனாக சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, நிறைய பேருக்கு இந்த டவுட்டு சந்தேகம் இருந்துகிட்டே இருக்கும். நமக்கு ஏன் இந்த மாதிரி இருக்குது, நமக்கு ஏன் இந்த மாதிரி எண்ணங்கள் வருது அப்படின்றதுக்காக. அதற்காக அவங்க தன்னை பற்றி சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காக மட்டுமே இது வெளிப்படையாக கூறப்படுகிறது. அதே போல சுக்கிரனும் புதனும் ஒரு ஜாதகத்தில் இணைந்து இருக்கும் பொழுது இந்த ஜாதகர்கள் அடுத்தடுத்து காதல் வயப்படக்கூடிய நிலை உண்டாகும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் தான் லவ்வர் பாயாக இருக்கிறது, ஜோவியல் டைப்பாக இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அதே போல சந்திரனும் சுக்கிரனும் செவ்வாய் இணைவு பெற்றிருப்பது அதிகமான காதல் உணர்வு இருக்கக்கூடிய நிலையை உண்டாக்கும். அதே போல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நடக்கக்கூடிய தசாபுத்தி மிக மிக முக்கியமானது. இந்த அமைப்புல இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே இப்படித்தான் பலன் இருக்குமான்னு கேட்டீங்கன்னா அதுக்கு மிக மிக முக்கியமானது நடக்கக்கூடிய தசாபுத்தி மிக மிக முக்கியமானது, அதை பார்த்து கொள்ள வேண்டும். பொதுவாகவே எந்த அமைப்புல இருந்தாலும் சரி, சுக்கிர தசா நடக்கும் பொழுது அந்த ஜாதகருக்கு அந்த நபருக்கு ஆசை அதிகமாகவே இருக்கும். ஏன்னா ஒரு கிரகத்தினுடைய தசா நடக்கும் பொழுது அந்த கிரகத்தினுடைய கட்டுப்பாட்டில் போய் விடுவோம். அதனால சுக்கிர தசா நடக்கும் பொழுது பொதுவாகவே இந்த விஷயத்துல ஆர்வம் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய அமைப்புல ஒரு இடத்துல சாப்பிட்டா திருப்தி வராது, அடுத்தடுத்து என்ன ஓட வைக்கக்கூடிய நிலை ஜாதகருக்கு ஏற்படும். குருவினுடைய பார்வை இந்த அமைப்புல இருக்கக்கூடிய மேற்சொன்ன அமைப்புல எங்கேயாவது தீய பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்புல இருக்கும் பொழுது குருவினுடைய பார்வை அந்த கிரக சேர்க்கை மீது விழுகும் பொழுது தப்பு செய்ய வேண்டும் என்ற ஆசைகள் அதிகமாக இருந்தாலும் தப்பு செய்யறதுக்கு மனசு வராது அந்த ஜாதகருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா கௌரவம் முக்கியம் அப்படின்னு எண்ண வைக்கக்கூடிய நிலை உண்டாயிடும். எங்கேயும் போய் அசிங்கப்பட்டு விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான ஜாக்கிரதை உணர்வு ஜாதகர்கிட்ட ஏற்பட்டுவிடும். மத்தியம வயதுல வரக்கூடிய சனி தசை பார்த்தீங்கன்னா ஆசை மட்டுமே அதிகமாக இருக்கக்கூடிய நிலை உண்டாக்கிவிடும். உடல் ஒத்துழைக்காத நிலையை உண்டு பண்ணி தந்துவிடும் அப்படிங்கிறத ஏற்கனவே வேறொரு பதிவுல சொன்ன மாதிரி எனக்கு ஞாபகம். அதே போல ஒரு சில நபர்களுக்கு நடக்கக்கூடிய நல்ல யோக தசாவினாலேயோ அல்லது நல்ல கிரக சேர்க்கையினாலேயோ வாய்ப்பு கிடைக்கும் பொழுது தன்னுடைய இந்த பால் உணர்வுக்கு வடிகால் ஏற்பட்டு விடுகிறது. ஆனா இதே நடப்பு தசா சரியாக இல்லாத நிலைமையிலேயோ அல்லது சில கிரகங்கள் பாதிப்படைவதனாலேயோ வாய்ப்பு மறுக்கப்படும் பொழுது அல்லது வாய்ப்பு கிடைக்காமல் இருக்கும் பொழுது இந்த உணர்வுக்கு வடிகால் தேடுவதற்காக சுயமாக தனக்குத்தானே கற்பனையில் ஆசையை பூர்த்தி செய்ய தூண்டுகிறது. இதுதான் விஷயம். இதை நான் வந்து எதுக்காக சொல்றேங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். ஏன்னா யாருக்கு தெரியணுமோ அவர்களுக்கு தெரிய வரும். இது அத்தனையுமே மேற் சொன்ன அத்தனையுமே பொதுவான விதிகளாகும். எல்லா மொத்த ஜாதகத்தை வைத்தே எந்த வித பலனையும் எடுக்க வேண்டும். எல்லா பலனையுமே மொத்த ஜாதகத்தை வைத்தே எடுக்க வேண்டும். ஒரு சில கிரக சேர்க்கைகளை மட்டும் வைத்து பலனை எடுத்து நாமளே கற்பனை செய்து கொள்ளக்கூடாது என்பதை இங்கே அடிக்கோடிட்டு கூறிக்கொள்கிறேன். ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். சரி நண்பர்களே, இப்ப மேற் சொன்ன விஷயங்கள் அனைத்தையும் ஓப்பனாக எல்லாத்தையுமே சொல்லிட்டேன். ஏன்னா இந்த விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக மட்டுமே சொல்லப்பட்டுள்ளது. இந்த பதிவு நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். மீண்டும் நல்ல ஒரு பதிவுல உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.